ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம முன்னாடி ஒரு மைசூர் பாக் செஞ்சோமா இப்போ என் பர்த்டேக்குன்னு. இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி மைதா மாவு முறுக்கு செஞ்சுருக்குறோம். எல்லாம் அரிசி மாவு, உளுந்து மாவு, இல்லைன்னா பாசிப்பருப்பு மாவு, இப்படி தான் எல்லாம் மைசூர் முறுக்கு செய்வோம். இப்போ வந்து மைதா மாவு முறுக்கு செஞ்சுருக்கோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துக்குவோம். அதில் தண்ணி ஊற்றி தட்டை போட்டு வச்சு ஒரு காட்டன் துணியை போட்டுக்குவோம். அதில் அரை கிலோ மைதா மாவு எடுத்துருக்குறோம். அணில் மைதா மாவு அரை கிலோ எடுத்துருக்கோம். அதை அப்படியே கொட்டி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பாருங்க, வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் வெந்துருச்சு. நம்ம எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுக்கலாம். தட்டில் கொட்டி நல்லா உடச்சி விடுங்க. கட்டி கட்டியாக இருக்கும். அந்த கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டு ஆற விட்டு நம்ம சலடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கலாம். எல்லா மாவையும் சலடையில் போட்டு நல்லா சலிச்சுக்குவோம். சலிச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அதுக்கு இந்த 2 ஸ்பூன் அரிசி மாவு போடுறோம். வீட்டில் வந்து காலை டிஃபனுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்திருந்தோம். அந்த தேங்காய் பால் மிச்சம் இருந்துச்சு. அதிலே இப்போ வந்து நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு கலக்கி வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு எள்ளு போட்டுக்குவோம் மாவில். மைசூர் பாக்குக்கு எண்ணெய் நெய்யும் காய வச்சுருந்தோம்ல, அது இருந்துச்சு. அதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து நம்ம மாவில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் நல்லா கலக்கி பாலில் உப்பு பெருங்காயத்தூள்லாம் போட்டு கலக்கி தெளித்து நல்லா மாவு சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம். நெய் ஊற்றுனது எள்ளையும் போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றியே பிணைஞ்சிக்கலாம். நான் வீட்டில் பால் இருக்குதுன்னு நாங்கள் அந்த பால் ஊற்றி பிணையிறோம். பால் தேவையில்லை, தண்ணி ஊற்றியே பிணைஞ்சிக்கலாம். நல்லா அப்படி நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் போட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான முறுக்கு இது. உடனே உடனே செஞ்சுக்கலாம். மாவு ஊற வைக்கணும்னு தேவையில்லை. சூப்பராக இருக்குது பாருங்கள் மாவு. நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம். காய வச்சு அந்த எண்ணெய் பாக்கெட்லேயே நல்லா புழிஞ்சு விட்டு ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுத்துருவோம். எப்படி வருது பாருங்கள் மாவு. அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம் இந்த மைதா மாவு முறுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். சூப்பராக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னே கரைஞ்சிரும். ரொம்ப சாஃப்டான முறுக்கு. வித விதமாக செய்வோம். இந்த விதத்தில் நீங்கள் ஒரு செஞ்சு பாருங்கள், எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேன்குழல் முறுக்கு போட்டிருந்தோம். அரிசி மாவு, உளுந்து மாவு, அரிசியை பொரி அரிசி வறுத்து எல்லாம் மிஷினில் கொடுத்து அரைச்சி போட்டிருந்தோம். இது வந்து மைதா மாவு முறுக்கு. வேறு அடுத்த ஒரு முறுக்கோடு நம்ம சந்திப்போம். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்கு பாருங்கள், வெள்ளை வெள்ளையர்னு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.